பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எரேமியா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 29, இறைவார்த்தை 11. உங்களுக்காக நான் வகுத்திருக்கும் திட்டங்கள் எனக்கு தெரியும் அன்றோ? அவை வளமான எதிர்காலத்தையும் நம்பிக்கையையும் உங்களுக்கு அளிப்பதற்கான நல்வாழ்வின் திட்டங்களே அன்றி கேடு விளைவிப்பதற்கான திட்டங்கள் அல்ல என்கிறார் ஆண்டவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த புதிய நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதித்து உம்மை ஆராதிக்கிறேன் சுவாமி. இந்த புதிய நாளிலே புதிய ஆற்றலோடும் வல்லமையோடும் உம்மை தேடி வர நீர் எங்களுக்கு உதவி செய்திருக்கமைக்காக உமக்கு நன்றி சுவாமி. அநேக பிள்ளைகளை ஆசீர்வதித்து உமது அன்பினாலும் உமது கிருபையினாலும் தாங்கியதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. தூய ஆவியின் வல்லமையையும் தூய ஆவியின் பலத்தையும் தூய ஆவியின் உடனிருப்பையும் தந்தையிடம் பரிந்து பேசி எங்களுக்கு கற்றுக் கொடுத்து, ஆண்டவரே, நாங்கள் பரிசுத்த தன்மையோடு இருக்க வேண்டும், தூய ஆவியானுடைய துணையோடு ஒவ்வொரு செயல்களையும் செய்ய வேண்டும், வல்ல செயல்களை செய்ய வேண்டும் என்பதற்காக நீர் எங்களோடு கூட இருக்கின்றீரே. நாங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியங்களையும் கண்ணும் கருத்துமாக நீர் கவனித்துக் கொண்டு இருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி அப்பா. தகப்பனே, உமது பெயருக்கு பெருமை சேர்க்காதபடி, உமக்கு அஞ்சி நடக்காதபடி, உம்மை தேடி உமது வழியில் கடந்து வராதபடி இருந்த நாட்கள் உண்டு தகப்பனே. அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு செபிக்கிறோம் அப்பா. பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு கூட இருக்கும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக எங்களுடைய வலுவின்மையிலே அவர் உதவி செய்திருக்கின்றார். ஆண்டவரே, தொடர்ந்து அந்த பரிசுத்த ஆவியின் வல்லமையை எங்களிடமிருந்து எடுத்து விடாதபடி பரிசுத்த ஆவியின் துணையோடு சாத்தானை எதிர்த்து நிற்கக்கூடிய அந்த வல்லமையை நீர் எங்களுக்கு தருவீராக. இந்த நாளில் நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கின்றீரே. இதோ உனக்காக நான் வைத்திருக்கும் திட்டங்கள் அது தெரியும் என்றோ, அவை வளமான எதிர்காலத்தை தரக்கூடிய திட்டம் என்று. ஆம் தகப்பனே, நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க வேண்டும், வளமாய் இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் என் ஆண்டவர் தரக்கூடிய அருள் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும். கேடு விளைவிப்பதற்கான திட்டங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேறக்கூடாது என்பதற்காகவே உமது வார்த்தை எங்களுக்கு தந்திருக்கின்றீர். ஆம் தகப்பனே, இந்த நாளிலே அநேக பிள்ளைகள் என்னோடு இணைந்து செபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்களுடைய உள்ளத்தில் ஏதோ ஒரு திட்டம் இருக்கின்றது, ஏதாவது ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்பதற்காக அவர்கள் திட்டம் தீட்டிக் கொண்டு இருக்கலாம். ஆனால் தகப்பனே, அனைத்து திட்டங்களுக்கு முடிவு கூறக்கூடிய தெய்வம் நீராக இருக்கின்றீர். ஏனென்றால் நீர் செயல்படுத்தக்கூடிய திட்டம் மட்டுமே இந்த உலகத்தில் நிலைத்து இருக்கும் என்பதை ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, நீதிமொழிகள் 21:31 வாசிக்கின்றோமே, போர் நாளுக்கென்று குதிரையை ஆயத்தமாக வைத்திருக்கலாம், ஆனால் வெற்றி கிடைப்பது ஆண்டவராலேயே என்று. ஆம் தகப்பனே, நீர் எங்களுக்கு வெற்றியை தருகின்றீர். நீர் எங்களோடு கூட இருந்து செயலாற்றுகின்றீர். நீர் எங்களோடு கூட இருக்கும் பொழுதுதான் நீர் திட்டமிடுவது எங்களுடைய வாழ்க்கையிலே நிறைவேறுகின்றது. எங்களால் உமது திட்டங்களை புரிந்து கொள்ள முடிகின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களுடைய திட்டங்கள் வீணானவை என்பதை புரிந்து கொள்ளவும், உமது துணையின்றி நாங்கள் ஒவ்வொரு நாளும் செயல்படுத்த முயற்சித்த திட்டங்கள் எல்லாமே தோல்வியில் முடிந்திருக்கிறது என்பதை இந்த நாளிலே உணர்கிறோம் சுவாமி. ஏனென்றால் நாங்கள் அனைவரும் பாவி அப்பா, உமக்கு எதிராக பாவம் செய்தோம், உமக்கு எதிராக குற்றம் புரிந்தோம். ஆண்டவரே, உம்மை மறுதலித்தோம், உம்மை தேடி திருப்பலிக்கு வராதபடி அலைந்து திரிந்தோம், பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக் கொள்ளாதபடி ஏனோ தானோ என்று அலைந்து கொண்டு நாங்கள் எங்களையே காயப்படுத்திக் கொண்டோம். ஆண்டவரே, அதன் மூலம் உம்மை மீண்டும் சிலுவையில் அறைந்து விட்டோம் சுவாமி. இந்த நாளிலே தகப்பனே, எங்களுடைய பாவங்கள், எங்களுடைய குற்றங்கள் எல்லாவற்றையும் எடுத்து மாற்றிடுவீராக. உமது பரிசுத்த இரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக. ஏனென்றால் 1 யோவான் 1:7 வார்த்தையில் வாசிக்கின்றோமே, இயேசுவின் இரத்தம் சகல பாவங்களில் இருந்து எங்களுக்கு விடுதலையை கொடுக்கும் என்றும். ஆம் தகப்பனே, உமது பரிசுத்த இரத்தம் எங்களுக்கு விடுதலையை கொடுக்கும் என்பதை நாங்கள் உணர்கிறோம் அப்பா. ஏனென்றால் நீரே எங்களுக்காக இரத்தம் சிந்தினீர், நீர் எங்களுக்காக பாடுபட்டீர், நீர் எங்களுக்காக அடித்து நொறுக்கப்பட்டீர், எங்களுடைய குற்றங்கள் எல்லாவற்றையும் நீர் சுமந்து கொண்டீர், எங்களுடைய பலவீனங்களை சுமந்து கொண்டீர். இந்த நாளில் நாங்கள் பலவானவனாக இருக்க வேண்டும், உமது திட்டம் எங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேற வேண்டும், நல்வாழ்வின் திட்டங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகவே கல்வாரியில் எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்தீரே அப்பா. இந்த நேரத்திலே உமது வல்லமையும் பலனும் கூட கடந்து வருவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இதுவரை நாங்கள் போட்ட திட்டங்கள் எல்லாம் தோல்வியில் முடிந்ததற்கு காரணம் எங்களுடைய பாவ செயல்களும் தீமையான எண்ணங்களும். ஆண்டவரே, நான் எங்களால் விட முடியாத அநேக பாவ செயல்கள் இருக்கின்றன. குடி பழக்கம், விபச்சார பழக்கம், கெட்ட எண்ணங்கள், மற்றவர்களை கெடுக்கக்கூடிய எண்ணங்கள், பிரிவினையை கொண்டு வரக்கூடிய எண்ணங்கள், தீமையை பேசக்கூடிய எண்ணங்கள், மற்றவருடைய குடும்பங்களை கெடுக்கக்கூடிய எண்ணங்கள், ஆண்டவரே, புகையிலை பழக்கத்திற்கு அடிமையாகி இருக்கக்கூடிய அந்த செயல்கள், மற்றவர்களுடைய வாழ்க்கையில் விளையாடி ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஏமாற்றிய எண்ணங்கள், மற்றவருடைய பொன்னையும் பொருள்களையும் அபகரித்த எண்ணங்கள், மற்றவருடைய கணவனையும் மனைவியையும் அபகரித்த செயல்கள் எல்லாம் கண்முன் நின்று எங்களை வேதனைப்படுத்தி கொண்டு இருக்கிறது சுவாமி.
இந்த நேரத்திலே அனைத்து பாவங்களையும் ஒன்றாக சேர்த்து இதோ கல்வாரி பாதத்தில் வைத்து நாங்கள் ஜெபிக்கின்றோம். உமது பரிசுத்த ரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் அதிகாலையிலே என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அனைத்து குடும்பங்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவருடைய எண்ணங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். எரேமியா 32:19 சொல்லப்பட்டு இருக்கின்றது, நீர் திட்டமிடுவதில் பெரியவர், செயலில் வல்லவர், மானிடரின் வழிகள் எல்லாம் உமது கண் முன்னே உள்ளன. எனவே அவருடைய வழிகளுக்கும் செயல்களுக்கும் விளைவுகளுக்கும் ஏற்றவாறு நீர் கைமாறு அளிக்கின்றீர் என்று. ஆம் தகப்பனே, இவர்கள் நல்லது செய்தார், இவர்கள் வெற்றியை பெறுவார்கள், நல்வாழ்வின் திட்டங்களை அறிந்து கொள்வார்கள். தீமையை செய்கிறவர்கள் ஒவ்வொருவரையும் தீமை தாக்கி அது சாபமாக மாறும் என்பதை புரிந்து கொண்டு என் ஆண்டவருடைய ஆலோசனை கேட்டு நடக்கவும், பரிசுத்த ஆவியினுடைய ஆலோசனைக்கு துணை நிற்கவும், பரிசுத்த ஆவியானவர் சொல்லக்கூடிய காரியங்களை கேட்டு அதன்படி நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் உருமாறிட வேண்டுமாயும் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. ஏனென்றால் உம்மை தவிர எங்களுக்கு வேறு யார் தகப்பனே உண்டு? எங்களுடைய ஜெபங்களை கேட்டு பதில் தரக்கூடிய அன்பு தகப்பன் நீர் அல்லவா? நீர் எங்களோடு கூட இருந்து செயலாற்றக்கூடிய தெய்வம் அல்லவா? எங்களை கைவிடாதபடி எங்களை வழிநடத்தக்கூடிய அன்பு நேசராய் இருக்கக்கூடியவர் நீர் அல்லவா? இந்த நேரத்திலே எங்களை ஏற்றுக்கொள்வீராக. எங்களை உமது அன்பு பிள்ளையாக உருமாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். சாலமோனின் ஞான புத்தகத்தில் வாசிக்கின்றோமே, பச்சிலையோ மருந்தோ தேவையில்லை, உம்முடைய வார்த்தை ஒன்றை குணமாக்கியது என்கின்ற வார்த்தையின்படி இந்த நாளிலே உமது வார்த்தை ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளும் கடந்து சென்று, மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று இருக்கிறவர்களோடு சென்று, வீட்டில் நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளோடு சென்று குணமாக்கிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. உமது கரம் பிள்ளைகளை தொட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கின்றேன். அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு தகப்பனே, நீரே வல்லமை மிக்க தெய்வமாக இருக்கின்றீர். தூய வல்லமையும் பலத்தையும் நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கின்றீர். இந்த அருமையான நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்க வந்திருப்பதை உணர்கிறோம் சுவாமி. உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, இந்த நாளிலே உமது அன்பு பிள்ளைகளுக்காக பரிந்து பேசி விண்ணக வல்லமையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுத்தர வேண்டும் ஆயுமை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாமல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.